இந்திய சினிமாவின் பெரிய கமர்ஷியல் ஹீரோக்களில் ஒருவர் விஜய். அவரது படங்கள் விமர்சன ரீதியாக அடி வாங்கினாலும் வசூலில் பின்னி எடுப்பதாக பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதற்கிடையே அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்த வண்ணம் இருந்தார்கள். அதற்கேற்ப சில வருடங்களுக்கு முன்னர் அவர் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். கட்சி தொடங்கிய கையோடு விக்கிரவாண்டியில் மாநாடும் நடத்தினார். அந்த மாநாட்டில் தங்களது கொள்கை எதிரி திமுகவும் பாஜகவும் தான் என்பதை தெளிவுபடுத்தி தொடர்ந்து திமுகவை அட்டாக் செய்ய ஆரம்பித்தார். அதற்கு திமுகவினரும் தங்களது ரிப்ளையை கொடுத்தாலும் விஜய் நிறுத்துவதாக இல்லை. மேலும் விஜய் இப்போதான் திமுகவை எதிர்ப்பார், தேர்தலில் கண்டிப்பாக அக்கட்சியுடன் கூட்டணி வைப்பார் என்றும் சிலர் பேசினார்கள். ஆனால் சமீபத்தில் நடந்த கட்சி கூட்டத்தில் எந்த காலத்திலும் திமுக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று கூறியிருந்தார். அதற்கு திமுக அமைச்சர் கே என் நேருவோ நாங்கள் விஜயை கூட்டணிக்கு அழைக்கவே இல்லையே என்று சொல்லிவிட்டு சென்றார். விஜய் இப்போது கூட்டணி இல்லை என அறிவித்திருப்பதும் தமிழ்நாடு அரசியல் களத்தில் என்னென்ன தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகிறது என்பதை அடுத்த வருடத்தில் தெரிந்துவிடும். இந்நிலையில் கோபி இயக்கத்தில் தம்பி ராமையா, அப்புக்குட்டி உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாக்கியிருக்கும் படம் யாதும் அறியான். இந்த மாத இறுதியில் திரைக்கு வரும் யாதும் அறியான் படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியானது. இந்த ட்ரெய்லரில் இடம்பெற்ற ஒரு காட்சி ஒன்று நேற்று முதலே சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ட்ரெய்லரில் இடம்பெற்ற காட்சி ஒன்றில் பெட்டி கடை ஒன்றில் நாளிதழ்களின் போஸ்டர் தொங்கவிடப்பட்டுள்ளது. அந்த போஸ்டரில் தமிழகத்தில் இனி இலவசங்கள் கிடையாது, இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகளுக்கு புதிய திட்டத்தை முதல்வர் விஜய் அறிவிப்பு என்ற செய்தியை காட்சியாக இடம்பெற செய்துள்ளனர். இந்த காட்சிதான் தற்போது வைரலாக பரவி வருகிறது. இரண்டு புள்ளி பதினொன்று நிமிடம் ஓடக்கூடிய அந்த ட்ரெய்லர் காட்சியில் ஜீரோ புள்ளி ஐம்பத்தைந்தாவது நிமிடத்தில் கடை ஒன்றில் தினத்தந்தி மற்றும் செய்தி மலர் நாளிதழ்களின் போஸ்டர்கள் தொங்கவிடப்பட்டுள்ளது. விஜய் ரசிகர்கள் மற்றும் தவெகவினர் மத்தியிலும் இந்த கிளிப் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. பொதுவாக தமிழ் சினிமாவில் நேரடி அரசியலை தொடர்புபடுத்தும் வகையில் காட்சிகள் இடம்பெற்றிருக்காது, சந்தேக குறியீடுகள் இருப்பதை பார்க்க முடியும். ஆனால் யாதும் அறியான் படத்தின் காட்சியில் நேரடியாகவே முதல்வர் விஜய் என்று குறிப்பிடப்பட்டு இருப்பது கவனம் பெற்று வருகிறது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் விஜயின் தவெக முதல் முறையாக களம் காண்கிறது. பாஜக திமுகவுடன் கூட்டணி கிடையாது என்று விஜய் அறிவித்து இருப்பதால் வரும் தேர்தலில் நான்கு முனை போட்டி உறுதியாகியுள்ளது. சீமான் ஏற்கனவே தனித்துதான் போட்டி என்று அறிவித்து இருப்பதால் திமுக தலைமையிலான ஒரு அணி, அதிமுக பாஜக அணி, விஜயின் தவெக, சீமானின் நாம் தமிழர் என நான்கு முனை போட்டி நிலவும் என தெரிகிறது. தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் பரபரப்பு தற்போதே தொற்றிக் கொண்டுள்ளது. இத்தகைய அரசியல் பரபரப்புக்கு இடையே வெளியாகி இருக்கும் யாதும் அறியான் படத்தில் விஜய் என்ற வாசகத்துடன் காட்சியானது இடம்பெற்றிருக்கிறது.
சமூக வலைதளங்களில் அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் மத்தியில் இந்த காட்சிகள் அதிகம் பகிரப்பட்டும் விவாதத்திற்குள்ளாகியும் வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.